வரைபடத்திலேயே இடம் பிடிக்காத ஒரு சின்ன கிராமத்தை உலக மக்கள் உணரும்படி செய்த பல புண்ணியர்கள், தமிழ் அறிஞர்கள் உண்டு. அத்தனை பேரினுடைய திருப்பாதங்களையும் இந்த நேரத்திலே நினைந்து வணங்கிக் கொள்கிறோம். இந்த ஊர்ல உலகம் சுற்றிய தமிழர் சோமலை அவர்கள் பிறந்த மண் இது. நான் பேசுறது உங்களுக்கு எல்லாம் கேக்குதுங்களா? கேக்குதுன்னா அவ்வளவு பெரிய பேரை சொல்லும் போது அமைதியா இருக்கீங்க. அவரது குமாரர் சோமலை சோமசுந்தரம் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய ஒரு நூலகத்துக்கு எங்களை அழைத்து கொண்டு போனார். அவரை நான் அமெரிக்கால பார்த்திருக்கிறேன். ஆனா இந்த சின்ன ஊர்ல ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கி ஏறக்குறைய அரசோடு சேர்ந்துதான் முப்பத்தி ஆறாயிரம் நூல்கள் இருக்கிற ஒரு நூலகம் உங்க கிராமத்துல இருக்கு. மதுரைக்கு போனீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்கும், பார்த்திருப்பீங்க. அது பல லட்சம் இருக்கிறது, மதுரையில இருக்கு. ஆனா சின்ன கிராமத்துல இவ்வளவு பெரிய நூலகம், நூலகம் இருக்கு, பூட்டி கிடக்கு இல்ல, தினம் இயங்குகிறது. சிறுவர் முதல் பெரியவர் வரை வருகிறார்கள். வருகிறவர்களுக்கு நிறைய பணம் கொடுக்கறாங்க, நல்ல வாசகர்னா பரிசு கொடுக்கறாங்க, மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறாங்க. இங்கே இருக்கிற பிள்ளைகள் உலகத்தரமான கல்வியை பெறுவதற்கு தமிழ்நாடு அறக்கட்டளை உதவுகிறது என்கிற பெருமையை நெற்குப்பை கொண்டு இருக்கிறது. தமிழ்நாடு அறக்கட்டளைன்றது அமெரிக்கால இருக்கிற ஒரு பவுண்டேஷன், ஒரு அமைப்பு. அங்கே இருந்து இங்க உதவுறாங்க. அதே மாதிரி சோமலை அவர்கள் செய்திருக்கிற சாதனை நூத்தி முப்பது புத்தகம் எழுதியிருக்கிறார். உலகம் சுற்றிய தமிழர் என்று அவருக்கு பெயர். அவரது பயண கட்டுரைகள் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு பிறகு முத்தமிழ் வித்தகர் எல் கே ராமநாதன் செட்டியார் இந்த ஊர்க்காரர். என்னங்க அவர் இந்த ஊர்க்காரர் தானே? ஏ எனக்கு தெரியல, நீங்க ஆமான்னு சொன்னா தானே எனக்கு தெரியும். நீங்க எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க. தொல்காப்பிய செம்மல் தமிழண்ணல் ஐயா இந்த ஊர்க்காரர். தமிழண்ணலை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அவரது புதல்வர் தான் இப்போ தமிழ்நாடு அறக்கட்டளையின் தலைவரா இருக்கிறார். அவர் கொலம்பஸ்ன்ற ஊர்ல அவரை நான் சந்திச்சிருக்கிறேன். அவர் இங்க இருக்கிறார், இந்த ஊர்க்காரர் வந்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து செய்தி செம்மல் தினமணி ஆசிரியர் ஆர் எம் டி சம்பந்தம் அவர்கள் அமெரிக்கால இருந்து டி என் எஃப் சார்பா சோமலை சோமசுந்தரமும் ஐயா தமிழனல் குமாரர் மணிவண்ணன் பெரிய கற்பன் ஐயாவும் இங்க வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துகளும் நன்றியும் வணக்கமும். இந்த அளவுக்கு பெருமை மிக்க